குருவே சரணம், குருவே துணை. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் வம் வாக்குதேவி நமக. இன்று நாம் சிந்திக்க இருப்பது இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய ராசி பலன்கள். தமிழ் குரோதி தட்சிணாயனம் வருஷ ருது புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று. பாத்ரபத சுத்த சுக்லபக்ஷ சதுர்த்தசி திதி பகல் பதினொன்று நாற்பத்தி நான்கு ஏஎம் வரை, பிறகு பௌர்ணமி திதி. நட்சத்திரம் பகல் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் இன்று திருதி, சூலம் நாமயோகம். கரணம் பதினொன்று நாற்பத்தி நான்கு ஏஎம் வரை வணிசை, பிறகு பத்து மூன்று பிஎம் வரை பத்தரை, பிறகு பவகரணம். நேத்திரன் ரெண்டு, ஜீவன் ஒன்று. விவாக சக்கரம் தென்மேற்கு, யோனி தென்மேற்கு. இன்று மேல் நோக்கு நாள். சிரார்த்த திதி பௌர்ணமி. இன்று நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய ஆனந்தாதி யோகம் செவ்வாய்க்கிழமை சதயம் சேர்ந்தால் மிருதி யோகம், பலன் ஹானி. செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி சேர்ந்தால் காலயோகம், பலன் காரியஹானி. அதாவது விரதாதி விசேஷ விவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆனந்த விரதம். ஸ்ரீ மகாவிஷ்ணு அனந்தன் எனும் திருநாமத்துடன் உலகை ரட்சிக்கிறார். அவர் திருப்பாற்கடலில் அனந்தன் என்னும் ஆதிசேஷன் மீது சயன கோலத்தில் ரட்சித்து வருகிறார் என்று கலசம் வைத்து அந்த பத்மநாப சுவாமியை உடன் சகோதரி யமுனையுடன் சேர்த்து பூஜை செய்து வழிபட வேண்டும். குறைந்தபட்சம் அந்த அனந்த பத்மநாப சுவாமி படத்திற்கு புஷ்ப அலங்காரம் செய்து ஒரு பட்டு நூலில் பதினான்கு முடிச்சுகள் போட்டு பூதித்து ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கிட்டால் ரொம்ப விசேஷம். இவ்வாறு அனந்த பத்மநாப சுவாமியை பிரார்த்தனை செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், விருத்தி உண்டாகும். பகவான் விஷ்ணுவினுடைய அருள் கிடைக்கும். எங்கும் எப்பொழுதும் பாதுகாப்பு உண்டாகும். பாவங்கள் அனைத்தும் விலகும். இந்த விரதாதி விசேஷ இன்று பௌர்ணமி பூஜை. இன்று மாலை நேரத்தில் பௌர்ணமி பூஜை செய்யவும் ஸ்ரீ சத்யநாராயண பூஜை செய்யவும் சிறப்பான நாளாக இன்று இருக்கிறது. இன்று மித்ருயோக நாளாகும். இன்று கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. தூரதேச பிரயாணம், ஆபரேஷன், சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது, தவிர்க்க வேண்டும். செய்தால் கடன் கொடுத்தவர் திரும்ப பெறுவது மிகவும் கடினம். இதுபோன்று சில சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து கொள்வது நல்லது. மிக அவசியமான செயல்களை சுப ஹோரைகளில் செய்தால் நல்லது.
இன்றைய நல்ல நேரங்கள் பற்றி நாம் அறிவோம். செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலம் பகல் மூன்று பிஎம் முதல் நான்கு முப்பது பிஎம் வரை, யமகண்டம் காலை ஒன்பது ஏஎம் முதல் பத்து முப்பது ஏஎம் வரை, குளிகை பகல் பனிரெண்டு பிஎம் முதல் ஒன்று முப்பது பிஎம் வரை, இரவு யமகண்டம் ஒன்று முப்பது ஏஎம் முதல் மூன்று ஏஎம் வரை, சூளை வடக்கு வடமேற்கு பத்து நாற்பத்தெட்டு ஏஎம் வரை. பரிகாரம் பால். இன்றைய சுபஹோரைகள் காலை பத்து முப்பது ஏஎம் முதல் பதினொன்று மணி வரை, பகல் பனிரெண்டு பிஎம் முதல் ஒரு மணி பிஎம் வரை, மாலை நாலு முப்பது பிஎம் முதல் ஆறு மணி பிஎம் வரை, இரவு ஏழு பிஎம் முதல் எட்டு பிஎம் வரை, இரவு பத்து பிஎம் முதல் பனிரெண்டு ஏஎம் வரை. இன்று கடகராசி சந்திராஷ்டமம், தாரை வதத்தாரையாக இருக்கிறது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஒன்று ஐம்பத்தி மூணு பிஎம் முதல் மகம் மூலம் அஸ்வினி வரை. இன்றைய நாளில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலனை பார்க்க இருக்கின்றோம். உலகெங்கிலும் வாழும் மேஷராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாகவும் புதிய முயற்சிகளுக்கு நிறைய வழிகள் கிடைக்கும் யோகமான நாளாகவும் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்தில் சந்திரன் பயணிக்கிறார். உலகெங்கிலும் வாழும் ரிஷப ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய பொருளாதார சிந்தனைக்கு இன்று புதிய ஒரு சகாப்தம் படைக்கும் புதிய எண்ணங்களும், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இன்றைய நாள் முதல் நிறைய தெளிவுகளும் புதிய முயற்சிகளுக்கான ஒரு வழியும் கிடைக்கும் நாளாக இன்று அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஒன்றை இரண்டாக்குவது, இரண்டை மூன்றாக்குவது என்று சேமிப்பு சம்பந்தமான புதிய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். அதுபோன்று நேரம் நிர்வாகத்தில் கவனம் செலுத்துவீர்கள். உலகெங்கிலும் வாழும் மிதுன ராசிக்கார அன்பர்களே, உங்களுக்கு கடந்த மூன்று மாதமாக இருந்த மந்தத்தன்மை, அதாவது பயணம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளின் தடைகள் அனைத்தும் விலகும். மன நிம்மதிக்கான நாளாகவும், வேலை சம்பந்தமாக இருந்த மன உளைச்சலுக்கு தெளிவும், இரண்டு மனதாக இருந்த சில முக்கியமான முடிவுகளுக்கு நீங்கள் நல்ல முடிவுகளையும் நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தையும் ஏற்படுத்தும் சிறந்த நாளாக அமைகிறது. இன்று மிதுன ராசிக்கு ஒரு மேன்மையான நாளாக அமைகிறது. உலகெங்கிலும் வாழும் கடகராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. சில தொலைதூர பயணங்கள் செய்யும் பொழுது கவனமாகவும் உணவுகளை நீங்கள் கவனித்து உண்ணுவது அவசியம். மேலும் இன்றைய நாள் முதல் உங்களுக்கு புதிய மாற்றம், அதிர்ஷ்டம் சம்பந்தமான சில எண்ணங்கள் வரும். வெற்றிக்கான வாகை சூடும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு கடகராசிக்கார அன்பர்களுக்கு சில சில இடங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் நீங்கள் சில நபர்களின் உண்மை முகத்தை காண்பீர்கள்.
உலகெங்கிலும் வாழும் சிம்மராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்தில் பயணம் செய்யும் சந்திர பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு வேலை சம்பந்தமாக ஒரு சில பயணங்களையும் நேரம் நிர்வாகம் சம்பந்தமாக சின்ன தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துவார். மற்றபடி ஒரு நல்ல மக்கள் தொடர்பும் உங்களுடைய புதிய முயற்சிகளும் புதிய ஐடியாக்களும் அடுத்த கட்டம் நகரும். மேலும் ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அங்கீகாரமும் நீங்கள் மக்கள் மத்தியில் தெரியக்கூடிய நபராகவும் உருவாக இன்றைய நாள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். உலகெங்கிலும் வாழும் கன்னிராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கு கடந்த ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் பயணிக்க இருக்கின்றார். சூரியனுடைய பயணம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய கிரகமான சூரிய பகவான் உள்ளே வரும் பொழுது புதனுடைய பார்வை புத்தி கூர்மையும் பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடிகளும் பணம் காசு முடக்கமும் கட்டாயம் நல்ல மாற்றத்தையும் அபிவிருத்தியையும் தரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உலகெங்கிலும் வாழும் துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திரன் வக்ரசனியோடு இருந்து உங்கள் ராசியை பயணம் செய்வதனால் இந்த பார்வையானது உங்களுக்கு நிறைய மனமாற்றத்தையும் உடல் ரீதியான ஆரோக்கியத்திற்கான வழியையும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக யோசித்து கொண்டிருந்த நிறைய பெண்மணிகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக ஒரு நல்ல மருத்துவமனையோ அல்லது நல்ல மருத்துவர்களோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உடல் உபாதைகளுக்கு நிரந்தர தீர்வுக்கான ஒரு சில வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பொருளாதார சிந்தனைகள் மேம்படும் மற்றும் வணிகம் சம்பந்தமாக பெரிய அளவில் முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக அமையும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான நாளாக அமையும். உலகெங்கிலும் வாழும் விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய தேவையில்லாத பயங்கள் இன்று ஒழியும். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்தில் பயணிக்கும் சந்திரனானது உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கான ஒரு கற்பனை ஆற்றலை இன்று மிகைப்படுத்துவார். வேலை சம்பந்தமாக வேலை பளுவை சுலபப்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். மன நிம்மதிக்கான நிறைய ஐடியாக்கள் வரும். பயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உலகெங்கிலும் வாழும் தனுசு ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்தில் செய்யக்கூடிய சந்திர பகவான் என்ற சனியோடு இணைந்து உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினையும் ராசியினையும் பார்வையிடுகிறார். இந்த பார்வையானது தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் செல்லக்கூடிய சந்திர பகவானால் அடுத்த கட்டம் உயரக்கூடிய நிறைய ஐடியாக்களும் இதுவரை இருந்த பிரச்சனைகளிலிருந்து புதியதாக நீங்கள் ஒரு களம் காணக்கூடிய நிறைய வாய்ப்பும் இன்றைய நாள் முதல் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு மேம்பாடும் ஒரு சக்தியான உடலமைப்பும் நீங்கள் உணர்வீர்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை எடுப்பது நல்லது. சேமிப்பு திட்டங்கள் சம்பந்தமான முதல் படியாக இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் சில முக்கியமான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இன்றைய நாளில் வடக்கு திசையில் பயணம் செய்யாமல் இருப்பது நல்லது.
உலகெங்கிலும் வாழும் மகர ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி மற்றும் சந்திரனோடு இணைந்திருக்கிறார். இந்த இணைவானது உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய குருவினுடைய பலமானது நல்ல மாற்றத்தையும் புதிய வணிகத்திற்கான அமைப்பையும், அதாவது இவ்வளவு நாள் மந்தமாக இருந்த நிறைய விஷயங்கள், செயல்படுத்தாமல் இருந்த, தொடாமல் இருந்த நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு புதிய எண்ணங்களும் புதிய முடிவுகளும் ஒரு முன்னேற்றத்திற்கான உங்களுடைய தனித்திறமையை வெளிக்காட்டுவதற்கான நிறைய வாய்ப்புகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய நாள் முதல் நீங்கள் துடிப்பாக செயல்படுவீர்கள். கும்பராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசியில் பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் சனியோடு இணைந்து இன்றைய நாளில் உங்களுக்கு சுயஸ்தானத்தில் அமைந்த சந்திரனால் மன உளைச்சல்கள் தீரும், மன நிம்மதி கிடைக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில விஷயங்கள் கனெக்ட் ஆகும். அதாவது பொருளாதார ரீதியாக பணம் காசு சம்பந்தமாக எதிர்பார்த்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய பார்வை விழுவதனால் தைரியம் சம்பந்தப்பட்ட ஒரு சந்திரமங்கலம் என்ற தன்மை, ஒரு தற்காலிகமாக ஒரு சில புதிய நபர்களுடைய தொடர்பு, ரொம்ப நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நபர்கள் உங்களோடு பேசுவது போன்று நிறைய நல்ல மாற்றங்களுக்கான நாளமாக நாளாக அமைகிறது இன்றைய நாள். மீனராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் நிற்கக்கூடிய சந்திர பகவானால் ஒரு சுப விரயங்கள், அதாவது ரொம்ப நாள் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்த ஒரு சில பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்துவது, மேலும் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு தீர்வு கிடைப்பது மற்றும் மன நிம்மதியான உறக்கம், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் நிறைய நல்ல மாற்றங்களை புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் உருவாகும் நாளாகவும் அமையும். இன்றைய நாள் மீனராசிக்கு ஒரு உயர்வான நாளாகவும் மன அமைதியான நாளாகவும் அமையும். மேலும் விளக்கமான நாளைய ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.